நடிகர் ஜெயம் ரவியின் விவாகரத்து விவகாரம் தான் தற்பொழுது கோலிவுட்டில் ஹாட் டாபிக்காக உள்ளது. மனைவியை விவாகரத்து செய்வதாக கடந்த சில வாரங்களுக்கு முன் jayam ravi அறிக்கை வெளியிட்ட நிலையில் தனக்கு தெரியாமலேயே jayam ravi இந்த முடிவை எடுத்திருப்பதாக கூறி ஆர்த்தி ஒரு குண்டை தூக்கி போட்டார். பின்னர் ஜெயம் ரவிக்கு பாடகி கெனிஷாவுக்கும் இருக்கும் தொடர்பு அவருக்கும் ஆர்த்திக்கும் இடையே விரிசல் ஏற்படுவதற்கு காரணம் என்றும் கிசுகிசுக்கப்பட்டது. இது பற்றி மௌனம் காத்து வந்த jayam ravi கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடந்த பிரதர் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட போது இந்த சர்ச்சைகள் குறித்து ஓபனாக பேசினார். அதன்படி விவாகரத்து முடிவு என்பது ஆர்த்தியின் பெற்றோருடன் கலந்து ஆலோசித்த பின்னர் எடுக்கப்பட்டதாகவும் அது எப்படி ஆர்த்திக்கு தெரியாமல் இருக்கும் என கேள்வி எழுப்பிய அவர் கெனிஷாவுடன் தன்னை தொடர்பு படுத்தி பேசுவது தவறானது என கூறினார். கெனிஷா ஒரு பாடகி மட்டுமின்றி ஒரு மனநல ஆலோசகர் என்றும் கூறிய அவர் மன அழுத்தத்தில் இருந்த பலரை அவர் மீட்டெடுத்து உள்ளதாக jayam ravi கூறினார். மேலும் கெனிஷாவுடன் சேர்ந்து தான் ஒரு ஆன்மீக மையம் ஒன்றை திறக்க உள்ளதாகவும் கூறிய அவர் வாழ வாழவிடு என்று கேட்டுக்கொண்டார். அவரின் இந்த பேட்டி இணையத்தில் படு வைரலானது. இந்த நிலையில் தன் மகன்கள் பற்றியும் அவர்களின் கஸ்டடியில் எடுப்பது பற்றியும் ஊடகம் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் jayam ravi கூறியது, என்னுடைய எதிர்காலமே எனது மகன்கள் ஆரவ் மற்றும் அயான் தான். அவர்களை என்னுடைய கஸ்டடியில் எடுக்க போராடுவேன். விவாகரத்துக்காக பத்து ஆண்டுகள் என்ன இருபது ஆண்டுகள் கூட கோர்ட்டில் போராட தயாராக இருக்கிறேன். எனது சந்தோஷமே என்னுடைய மகன்கள் தான். என்னுடைய மகனை வைத்து நான் படம் தயாரிக்கவும் திட்டமிட்டிருந்தேன். அது என்னுடைய கனவு என்றும் jayam ravi தெரிவித்தார். ஆர்த்தி உங்களுடன் சமரசம் செய்ய விரும்புகிறாரா என்கிற கேள்விக்கு பதிலளித்த jayam ravi, அவரிடம் சமரசம் செய்யும் எண்ணம் இருந்தால் ஏன் காதலி பற்றி பரப்ப வேண்டும்? இந்த விவாகரத்தில் கெனிஷாவுக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லை என jayam ravi ஓபனாக கூறியிருக்கிறார். இதன் மூலம் விவாகரத்தை தாண்டி ஆர்த்தி jayam ravi இருவரும் மகன்களுக்காக கோர்ட்டில் போராட உள்ளார்கள் என்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம சினி டைம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.